வணக்கம். இன்றைக்கி லஞ்ச் சீரீஸோட நைன்டீன்த் ரெசிபி pavakkaithokku செய்கிறத பார்க்கலாம். இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நாலு பாவக்காயை மெல்லிசாக கட் பண்ணி அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்து விட்டு டென் மினிட்ஸ்க்கு ஊற விடுங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாறு பல் இடித்த பூண்டு, கட் பண்ண பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. இப்போது ரெண்டு தக்காளியை சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்ச பாவக்காயை பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து கிளறி விடுங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, பாவக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டு வேக வைங்க. கசப்பில்லாத pavakkaithokku ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.